Hi dears, welcome to our channel Tamil Sri Voice. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம my girlfriend is a gumiho இந்த ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் டைம் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேவா? போன பாட்டில் ஹீரோ நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ஹீரோயின் குழந்த மாதிரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டிட்டு இருப்பா. அதை பார்த்து ஹீரோக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். சே என்ன இந்த பொண்ணு நம்மளை கண்டுக்கவே மாட்றா அப்படின்னு கட் பண்ணால் ஹீரோ ரொம்பவே புலம்பிக்கிட்டே போய்கிட்டு இருக்கான். சே எதுக்காக இவ இப்படி பண்ணுறா, எப்போ பார்த்தாலும் நான் எங்கே போனாலும் என் பின்னாடி வராத போ அப்படின்னு சொன்னாலும் என் பின்னாடியே நாய்க்குட்டி மாதிரி வந்துட்டு இருப்பாளே, ஆனால் இப்போ ஏன் இவ இப்படி பண்ணிட்டு இருக்கா, இவ கூட இல்லாததும் எதையோ இழந்த ஃபீலை கொடுக்குதே அப்படின்னு ஹீரோ ஃபீல் பண்ணிட்டு புலம்பிக்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் மாடியிலேருந்து ஹீரோக்கு டாட்டா காட்டிட்டு இருக்கா. உடனே ஹீரோவும் தன்னை அறியாமல் அவன் பாட்டுக்கு ஹீரோயினுக்கு சிரிச்சுக்கிட்டே டாட்டா காட்டிட்டு இருக்கான். அப்போதான் ஹீரோக்கு தோணுது, ஐயோ நாம ஏன் இப்போ இவளுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாம ஏன் அவளுக்கு டாட்டா காட்டணும், ச்சே நாம அவ கூட இருந்து இருந்து அவ மேலே அடிக்ட் ஆயிட்டோம் போலியே, இவ சரியான வசியக்காரி தான் போல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கேருந்து ஓடிட்டு இருக்கான். ஹீரோ போனதும் உனக்கு உடம்பு நல்லாவே சரியாயிடுச்சு உங், என்னுடைய அதிசயமணியை இப்போ நான் எடுக்க வேண்டிய நேரமும் வந்துடுச்சு, ஆனால் நான் அப்படி பண்ணிட்டா நீ என்னை எங்கேயாச்சும் அனுப்பி விட்டுருவல்ல, என்னை உன் கூடவே வச்சுக்க மாட்டல்ல, ஆனால் எனக்கு உன் கூடவே தான் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, இது எல்லாத்துக்கும் பதில் உன்கிட்ட தான் இருக்குது, என் மனக்குழப்பத்துக்கு பதிலாக நீ வீட்டுக்கு வந்த பிறகு நான் உன்கிட்டயே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சோகமாக சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். இங்கே இந்த டாக்டரை காட்டுறாங்க. அவர் அவரோட அசிஸ்டண்ட்டுக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இங்கே பாரு, நான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டேன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ரொம்பவே முக்கியமான ஒரு ஆளை மீட் பண்ண போகிறேன், அதனால் நீயே பார்த்துக்கோ சரியா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த அசிஸ்டண்ட்டும், ஓ அப்படியா சார், முக்கியமான ஆள்னா லவ்வரா சார், உங்கள் லவ்வர் கூட எதுவும் டேட்டிங் போகிறீங்களா சார் அப்படின்னு கேட்டதும், அப்படின்னு சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள நல்லா கவனித்து அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அங்கேயே அவங்கள திருப்பி அனுப்பி வைக்க போகிறேன், அதனால் இது கூட ஒரு வகையில் டேட்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நானே அந்த gumiho நிறைய தந்திரம் பண்ணி ஏமாற்ற போகிறேன், இதை போய் டேட்டுன்னு சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு டாக்டரு. இப்போ இங்கே ஹீரோயினை காட்டுறாங்க. இப்போ ஹீரோயின் பத்தாவது டோக்கனை தேடி குப்பையை போட்டு கிண்டிட்டு இருக்கா. அப்போ அங்கே இருந்த லேடியும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்று தெரியுமாடி, நேற்று ஒருத்தன் ஒன்றுக்கு இருக்கிறன்ற பேரில் என் வீட்டையே உடச்சிட்டான், பாவம் அவனை பார்க்கவும் பாவமாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே அவங்களோட கோரஸ்களும் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கெக்க பெக்கன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த லேடி ஹீரோயின் குப்பையை கிண்டுறதை பார்த்துட்டு, ஏன் இந்தாம்மா பொண்ணு அங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ஹீரோயின் இவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காம தீவிரமாக டோக்கனை தேடிட்டு இருக்கா. உடனே அவங்களும் ஹீரோயின் கிட்ட போயிட்டு, ஏம்மா தாயே இங்கே என்னம்மா பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இப்போ இந்த குப்பையெல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் கண்டுக்காத ஹீரோயினும் டோக்கனை பார்த்ததும் இந்த கிடைச்சிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிறா. உடனே அந்த லேடியும், ஏம்மா அதை கொடு, இந்த மாதிரி டோக்கன் எல்லாம் சேர்த்து ஓசியில் சிக்கன் எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது, அப்புறம் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறவங்க ஒரு டோக்கன் இல்லாமல் பட்னியாக இருப்பாங்க, அதனால அதெல்லாம் நீ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா இங்கேருந்து போ, சீக்கிரமாக போ போ முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ஹீரோயினும் ரொம்பவே கோவமா இப்போ அதை கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறா. அவங்களும் விடுற மாதிரி இல்லை, இப்போ கொடுக்க போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இறுக்கமாக கையை பிடிச்சதும் ஐயோ இவ கூடலாம் மல்லு கட்ட முடியாதுடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு டோக்கனை விட்டுறாங்க அந்த லேடி. என்ன பொண்ணு நீ, ஒரு டோக்கனுக்காக கையை பிடிச்சி முறிக்கிற மூதேவி அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிட்டு இருக்காங்க. இவங்க திட்டுறதெல்லாம் காதுல வாங்காத ஹீரோயினும் ஐயா டோக்கன் கிடைச்சிருச்சு, இன்னைக்கு நானும் உங்களுக்கும் நல்லா சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை மாதிரி குதிச்சு ஓடிட்டு இருக்கா. அப்போ ஒரு கார்ல இருந்து யாரோ ஹார்ன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதை ஹீரோயின் பார்த்துட்டு இவனா இவன் நம்மளை கண்டுபிடிச்சி இங்கேயும் வந்துட்டானா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. கார்ல இந்த டாக்டர் தான் உட்காந்துட்டு இருக்காரு. சரின்னு ஹீரோயினும் அவர்கிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்கா. கட் பண்ணா ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த டாக்டரும் என்ன நீ இவ்வளோ சீக்கிரமா மனுஷங்களையே எதிர்க்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அப்போ ஹீரோயினும் ஏ உங்ககிட்ட வீடு அட்ரஸ் கார்டு ஃபோனு இதெல்லாம் இருக்கா, அப்போ நீ மனுஷனாவே மாறிட்டியா அப்படின்னு கேட்குறா. உடனே இவரும் ஆமா மனுஷனா இருந்தா இதெல்லாம் இருந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நீ என் கூட என் வீட்டுக்கு வரியா, என்னோட வீட்டை பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ எங்க கட் பண்ணி ஹீரோவை காட்டுறாங்க. இப்போ ஹீரோ ஆடிஷனுக்காக வந்திருக்கான். அப்போ ஹீரோ கிட்ட இந்த கிரஷ்மேனும் எங்க பாரு நாளையில இருந்து நிறைய முக்கியமான சீன்லாம் இங்கே எடுக்க போறாங்க, உன்னால் வர முடியுமா, நீ வருவியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோக்கு ஒரே ஷாக்கு, என்ன சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் என்ன அக்செப்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டுட்டு கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேன் டைரக்டர் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கட் பண்ணால் ஹீரோ அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருக்கான். அப்போ அந்த ஃப்ரெண்டுக்காரனும் டே மச்சான் நீ வேற லெவல் தான் போ, இனிமேல் நீ ஆசைப்பட்ட மாதிரி பெரிய ஸ்டார் ஆக போகிற, அடுத்த தலைமுறையோட ஆக்ஷன் ஹீரோவே நீ தாண்டா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோவும் அப்படின்ற அப்படின்னு கேட்குறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கும்போது இப்போ எதுக்குடா ரெண்டு பேரும் பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கீங்க, நானே எங்கள் அப்பா எனக்கு லீட் ரோல் தரலன்னு கடுப்பில் இருக்கேன், இதில் இவனுங்க வேற பல்ல பல்ல காட்டிக்கிட்டு ஓங்கி அடிச்ச பத்து டஜன் வெயிட் பார்க்குறீங்களாடே பண்ணாடிங்களா அப்படின்னு சொல்லிட்டு துரசிங்க டைலாக்லாம் எடுத்து போட்டு கோவமாக சொல்லிட்டு இருக்கா இந்த க்ரஷ் பொண்ணு. உடனே ஹீரோவும் ஏ பாப்பா எதுக்கு இப்போ இவ்வளோ கோவமா இருக்க, நீ இப்போ ரொம்பவே சூடாக இருக்க போல, இரு நான் உனக்கு ஜில்லுன்னு ஏதாச்சும் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் எடுக்க வந்திருக்கான். அந்த கூல் ட்ரிங்கை பார்த்ததும் ஹீரோக்கு ஹீரோயின் ஞாபகம் தான் வருது. ஏ மீகோ இன்னைக்கு உனக்கு கறி வெட்டை தான், ரெடியாக இரு நான் சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். யார்கிட்ட பேசிட்டு இருக்க ஊங்க் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த சீனியர் பொண்ணு அங்கே வந்துடுறா. வாழ்த்துக்கள்டா ஊங், நீ செலக்ட் ஆயிட்டேன்னு நான் கேள்விப்பட்டேன், நீ செலக்ட் ஆவன்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இவ. உடனே ஹீரோவும் நன்றிகள் பல சீனியர் அம்மா, அவங்க தான் என்னை கூப்பிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ண சொன்னாங்க, அவங்க நிறைய பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் அதில் ஐயா தான் செலக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். தெரியும்டா சின்ன பையா, நீ டேலண்டட் பாய் தானே எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட தலையை தடவி கொடுக்க போகும்போது ஐயோ இவங்க வேற அப்பப்போ தொடுறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு கையை எடுத்து விடுறான் ஹீரோ. என்னப்பா இப்போவே தொட விட மாட்டேற, செலிபிரிட்டி ஆக போறதாலையா அப்படின்னு சீனியர் பொண்ணு கேட்டதும் சேச்சா அப்படிலாம் இல்லை சீனியர் அம்மா, ஏற்கனவே என்னுடைய தலை வேத்து பூத்து போய் இருக்கு, அதில் உங்கள் கையை வச்சா உங்கள் கை தானே அழுக்காகும் அதான் அப்படின்னு ஹீரோ சொல்லி சமாளிக்கிறான். உடனே இந்த சீனியர் பொண்ணும் ஓ அப்படியா, சரி நாம இன்னைக்கு இந்த குட் நியூஸை செலிப்ரேட் பண்ண நைட்டு டின்னருக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறா.
உடனே ஹீரோவும் என்னது இன்னைக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு நான் செலக்ட் ஆயிட்டேன்னா நான் உனக்கு பீஃப் கறிலாம் வாங்கி தரேன் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட ஹீரோ சொன்னது நினச்சி பார்த்துட்டு இருக்கான். உடனே இந்த பொண்ணும் என்னவும் என்ன யோசிக்கிற, நீ இப்படி விருப்பமே இல்லாமல் இருக்கிறத பார்த்தா உனக்கு என் கூட வர பிடிக்கலையா, இல்லை வேற யாரு கூடயாச்சும் செலிப்ரேட் பண்ணலான்னு நீ நினச்சிருக்கியா அப்படின்னு கேட்டதும் ஐயோ இப்போ என்னத்தை சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஹீரோ முழிச்சிட்டு இருக்கும்போது தான் ஹீரோக்கு அவங்க தாத்தாவோட மெசேஜ் ஞாபகம் வருது. உடனே ஆமாம் சீனியரம்மா, எங்கள் தாத்தா கூட தான் நான் நைட்டு டின்னருக்கு போக போகிறேன், எங்கள் தாத்தா தான் எனக்கு காலங்காத்தாலேயே எனக்கு மெசேஜ்லாம் பண்ணி பாசமலையே பொழிஞ்சிட்டு இருந்தாரு, என்னை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு, அதனால இன்னைக்கு என்னால் வர முடியாது, நாம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் எடுத்து காட்டுறான். அதை பார்த்து இந்த சீனியர் பொண்ணும் ம் சரி உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண போகிற, சரி பண்ணு பண்ணு, நாம இன்னொரு நாள் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறா. கட் பண்ணால் இங்கே ஹீரோயினை காட்டுறாங்க. எங்கள் ஹீரோயின் இப்போ அந்த கண்ணாடிக்கார டாக்டரோட வீட்டுக்கு வந்திருக்கா. ஓ இதுதான் உன்னோட வீடா, ரொம்பவே பெருசாக இருக்குது, என்ன உன்னோட வீட்டில் யாரையுமே காணும், யாருமே உன் கூட இல்லையா அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும் ஆமாம் என் கூட யாருமே இல்லை, நான் மனுஷங்க கூட சேர மாட்டேன், இந்த மனுஷங்க கூட சேர்ந்தாலே நமக்கு பிரச்சனை தான் வரும், இந்த வேலை இந்த வீடு இந்த பேர் இது எல்லாமே கொஞ்ச காலம்தான், அதுக்கப்புறம் நான் வேற ஒரு இடத்துல வேற ஒரு பேரில் வேற ஒரு வேலையில் சேர்ந்துருவேன், ஒரே இடத்துல இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை வரும், மனுஷங்க கூட குடும்பமாக இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை வரும், அதனால நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இந்த டாக்டர். அதுக்கு ஹீரோயினும் எனக்கு இங்கே தான் பிடிச்சிருக்கு, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், நான் இங்கேருந்து போக மாட்டேன், எனக்கு இந்த மனுஷங்க கூட பழகுறது தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அந்த டாக்டரும் ஓ அப்படியா, அப்போ நீ இங்கேருந்து போக மாட்டே அப்படித்தானே, இங்கேருந்து போகலைன்னா நீ சீக்கிரமாக செத்து போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட ஹீரோயினும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இப்போ இங்கே கட் பண்ணி ஹீரோவை கட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டுக்காரனும் பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவோட ஃப்ரெண்டுக்காரனும் மச்சான் நீ இன்னும் அந்த பொண்ணு கூட தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறான். ஆமாண்டா மச்சான், அவளும் நானும் ஒன்றா தான் இருக்கோம், ஆனால் எங்களால் எப்போவுமே ஒன்று சேர முடியாது, ஏன்னா அவள் வேற உலகம் நான் வேற உலகம், அவள் இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பா, அதுக்கப்புறம் இங்கேருந்து போயிடுவா, அவளுக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கான். ஹீரோவோட ஃப்ரெண்டுக்காரனுக்கு தான் ஹீரோயின் ஒரு நரின்றது தெரியாதுல்ல, அவ ஒரு கூமிகோன்னு தெரியாதுல்ல, அதனால ஒண்ணுமே புரியாம முழிச்சிட்டு இருக்கான். இப்போ இவன் என்னத்தை சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கான், அவளுக்கும் இவனுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு சொல்லிடுறான். ஒருவேளை அந்த பொண்ணு பெரிய பணக்காரியா இருப்பாளோ, ஒருவேளை அப்படி இருக்குமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். கட் பண்ணா இப்போ ஹீரோ அவனோட தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கான். என்னடா பேரப்பையா எப்படியாவது ஆக்ஷன்ல சாதிச்சே ஆவேன்னு தலைகீழ நின்றுட்டு இருக்கியாமையே, கேள்விப்பட்டேன், பரவாயில்ல உனக்கு அதுல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீ அதையே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. ஆமா தாத்தா எனக்கு அதுல தான் இன்ட்ரெஸ்ட்னு எத்தனை டைம் தான் சொல்றது அப்படின்னு ஹீரோ சொன்னதும் அப்போ ஆன்டிமாவும் எனக்கு தெரியும், அவர் அப்பவே என்கிட்ட சொன்னாரு, நான் உங்க அண்ணன் பையன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறேன் அப்படின்னு அந்த டைரக்டர் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஹீரோ ஷாக் ஆகிடுறான். என்ன சொல்றீங்க ஆன்டிமா, உங்களுக்கு அந்த டைரக்டர் தெரியுமா, எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறான். அது வந்து அது நீ அந்த ஆக்ஷன் ஸ்கூல்ல தானப்பா தங்கி படிச்சுட்டு இருக்க, அவரோட ஆக்ஷன் ஃபிலிம் தானே உனக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. உடனே தாத்தாவும் அதை கேட்டு ரொம்பவே சிரிக்கிறாரு. பரவாயில்லையே என் பொண்ணுக்கு கூட ஆக்ஷன் ஃபிலிம்லாம் பிடிச்சிருக்கே, எப்படியோ ஒரே மூவில என் குடும்பமே ஒன்று சேர்ந்துடுச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காரு தாத்தா.
இங்க பாரு பேர பையா, உனக்கு அதுதான் பிடிக்கும்னா நீ அதே பண்ணு, சீக்கிரமா அதெல்லாம் முடிச்சுட்டு உனக்கு பிடிச்ச அந்த பொண்ணையும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தாத்தா. உடனே ஹீரோவும் ஆ ஆ சரி தாத்தா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தாத்தா ஃப்ரிட்ஜில் கறி இருக்கா எனக்கு தருவீங்களா அப்படின்னு கேட்குறான். இப்போ இங்கே கட் பண்ணி ஹீரோயினை காட்டுறாங்க. இங்கே ஹீரோயின் அந்த டாக்டர் பிரைன் வாஷ் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாரு, மனுஷங்களோட ஏதாவது ஒன்று உன்னோட உடம்புக்குள்ள போயிடுச்சுன்னா நீ அப்படியே அழிஞ்சு போயிடுவ, அடியோடு அழிஞ்சு போயிடுவ. அப்படி உனக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா நான் சொல்றதை நீ செய்யணும். அதுக்கு முதல்ல நீ செத்து போகணும், உன்னுடைய gumiho உடம்பு செத்து நீ மனுஷியா மாறணும், அதுக்கு நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர கத்தி எடுத்து காட்டுறாரு. அந்த கத்தி ஹீரோயின் பக்கத்துல இருக்கிறதுனால ரொம்பவே ஜொலி ஜொலிச்சிட்டு இருக்கு. உடனே இந்த டாக்டர் அவரோட கையில ஒரு அரும்பு போட்டு அதுல இருந்து ரத்தத்தை எடுத்து, இந்த ரத்தத்தை நீ குடிச்சனா நீ செத்து போயிடுவ, இந்த கத்தியை வச்சு குத்துனாலும் நீ செத்து போயிடுவ, இதுல எது வேணும்னு நீ ஏன் சொல்லு, இதுல எது பண்ணனாலும் அதுக்கு உன்னுடைய அதிசயமணி உன் கூட இருக்கக்கூடாது, அப்படி இருந்துச்சுன்னா உன்னால மனுஷியா மாறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்ட ஹீரோயினும், ஓ அப்படியா, உண்மையாவே வா, அப்போ உன்னால என்ன மனுஷியா மாத்த முடியுமா, இந்த ரத்தத்தை குடிச்சா நான் செத்து போயிடுவானா, சரி இதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருந்தா, அவ பேர் கில்டால், அவளை பார்க்க உன்ன மாதிரியே தான் இருப்பா, அவளும் இப்படிதான் மனுஷியா மாற ஆசைப்பட்டா, நான் தான் அவளை என்னோட கத்தியை வச்சு குத்தி கொன்னுட்டேன் அப்படின்னு ரொம்பவே ஃபீலிங்கா சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோயினும், அப்போ அந்த பொண்ணு மனுஷியா மாறிட்டாளா அப்படின்னு கேட்குறா. ம் இது நல்ல கேள்விதான், நீ செத்தாதான் உனக்கு அதை பத்தி எல்லாமே தெரியும், அதுக்கு உன்னுடைய அதிசய மணி ஒரு மனுஷங்கிட்ட தான் இருக்கணும், இப்போ கூட உன்னுடைய மணி அந்த பையன்கிட்ட தானே இருக்கு, எப்பவுமே மனுஷங்களை நம்ப கூடாது, நம்பவும் முடியாது, ஆனா நீ உன்னுடைய அதிசய மணியையே கொடுத்துருக்க, அதனாலதான் நான் சொல்றேன் கேளு, ஒழுங்கு மரியாதையா நீ சீக்கிரமா இங்கிருந்து போயிடு, நீ எங்கிருந்து வந்தியோ அங்கேயே திரும்ப போயிடு, இந்த மனுஷங்களை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உடனே ஹீரோயின் ரொம்பவே ஷாக் ஆயிடுறா, ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. கட் பண்ணா ஹீரோயின் மட்டும் தனியா நின்று யோசிச்சுட்டு இருக்கா. எனக்கு மிச்சம் இருக்கிற காலம் முழுக்க அவங்க கூடவே இருக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு மனுஷியா மாறணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு அந்த ரத்தத்தை கையில வச்சு பார்த்துட்டு இருக்கா. இப்போ இங்க ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸையும் சீனியர் பொண்ணையும் காட்டுறாங்க. அப்போ அந்த சீனியர் பொண்ணுகிட்ட இந்த க்ரஷ் பொண்ணு கேட்குறா, அம்மா நீ எதுக்கு இப்போ மார்ஷியல் ஆர்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்க, நீ அந்த லீட் ரோலுக்காக ட்ரை பண்றியா, உனக்கு மட்டும் அந்த லீட் ரோல் கிடைச்சிடுச்சுன்னா அப்புறம் உன்னோட செகண்ட் லீட் ரோல் எனக்கே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ இந்த சீனியர் பொண்ணும் ம் உன் வாக்கு பளிச்சிச்சுன்னா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கட் பண்ண இங்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் டாக்டர் கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது அங்க அந்த டைரக்டர் கார்ல வந்துட்டு இருக்காரு. ஹீரோயினை பார்த்ததும், ஏய் இது என்னோட ட்ரீம் ஆக்ஷன் கேர்ள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிட்ட போயிட்டு பேசுறாரு. அது வந்து மேடம் நீங்க தானே அந்த ரியல் ஆக்ஷன் கேர்ள், நான் உங்களை ஒரு நாள் நைட்டு பார்த்துருக்கேன், நீங்க மரத்துக்கு மரம் தாவனதையும் நான் பார்த்துருக்கேன், உங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லைன்னா நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசலாமா அப்படின்னு இவர் கேட்டதும், இவர் எதுக்கு நம்ம பின்னாடியே வர்றாரு, இப்போ இந்த ஆள் என்னத்தை சொல்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து தெரிச்சு ஓடி போயிடுறா. இவரும் பின்னாடியே போயிட்டு ரியல் ஆக்ஷன் கேர்ள் ஓடாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் இந்த சீனியர் பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. ஓ இவர் சொன்ன அந்த ரியல் ஆக்ஷன் கேர்ள் இவ தானா அப்படின்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. இப்போ இங்க கட் பண்ணி ஹீரோவை கட்டுறாங்க.
ஹீரோ தாத்தா வீட்டில இருந்து மீட்டெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். மிகோ இன்னைக்கு உனக்கு வேட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது சீனியர் பொண்ணு ஹீரோக்கு கால் பண்ணி, டேய் உங் இப்போ நாம மீட் பண்ணலாமா, நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறா. உடனே ஹீரோவும், என்னது இப்போ வா, இப்போ எங்கள் தாத்தா வீட்டில் இருக்கேன், இப்போ என்னால் பேசக்கூட முடியாது அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோ இப்படி காலில் பேசிட்டு ரோட்டில் நடந்து வரது சீனியர் பொண்ணு கார்ல இருந்து பார்த்துட்டு இருக்கா. ஹீரோ இப்போ இந்த சீனியர் பொண்ணுக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா. ஓ உங்க நீ உண்மையாகவே உங்கள் தாத்தா வீட்டில் தான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் ஆமாம் அப்படின்னு சொன்னதும் சீனியர் பொண்ணு ரொம்பவே கோவமாக கார்ல இருந்து இறங்கி வரா. என்னடா உங்க என்கிட்டயே போய் சொல்லிட்டு இருக்க, இதுதான் உங்கள் தாத்தா வீடா, நீங்கள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கியா, இது என்னது கையில் வச்சிருக்க, இப்போ நீ அவளுக்கு தான் சாப்பாடு கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கியா அப்படின்னு கோவமாக கேட்டுட்டு இருக்கா. உடனே ஹீரோவும் ரொம்பவே ஷாக் ஆகி எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயின் தனியாக உட்காந்துருந்து யோசிச்சுட்டு இருக்கா. ஆமா இந்த டைரக்டர் எதுக்கு நம்மளையே துரத்தி வராரு, எதுக்கு நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்காரு, இந்த ஆள் ஹீரோக்கு தானே ரொம்ப முக்கியமான ஆளுன்னு ஹீரோ சொன்னான், அப்புறம் இவர் ஏன் நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்காரு, ரியல் ஆக்ஷன் ரியல் ஆக்ஷன் எதுக்கு நம்ம பின்னாடி சுத்துறாருன்னு தெரியலையே, இது எல்லாத்துக்கும் ஹீரோ கிட்ட தான் பதில் கிடைக்கும், சரி நம்ம அவனுக்கே கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கால் பண்றதுக்காக அந்த டோக்கனுக்காக சண்டை போட்ட லேடி கிட்ட ஃபோன் கேட்குறா. கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நம்மளும் தூக்கி போட்டு இவன் பொழந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அப்படி அதுல பத்து ரூபா தான் இருக்கு, சீக்கிரமா பேசித்தல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க அந்த லேடி. இங்க ஹீரோ கிட்ட அந்த சீனியர் பொண்ணு பேசிட்டு இருக்கா. நீ எதுக்காக இப்பெல்லாம் என்ன அவாய்ட் பண்ற, அந்த பொண்ணு வந்ததும் நீ அவளுக்காகவே எல்லாம் பண்ற, அவளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க, நீ என்ன விரும்புறேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதுக்காக நான் என்ன பதில் சொல்லணும்னு நான் முன்னாடியே யோசிச்சு வச்சுட்டேன், ஆனா நீ தான் இன்னும் உன்னோட மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லவே இல்லை, நீ அந்த பொண்ணு வந்ததும் என்ன சுத்தமாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்ட, அவளை சீக்கிரமா இங்கிருந்து அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவ எதுக்கு இப்படி பண்றான்னா அந்த டைரக்டர் ரியல் ஆக்ஷன்னு சொல்லிட்டு ஹீரோயின் பின்னாடி தானே ஓடினாரு, அப்போ ஹீரோயின் இங்கிருந்து விரட்டினா தானே இவளுக்கு அந்த லீட் ரோல் கிடைக்கும், அதனால தான் இப்போ இவ ஹீரோ கிட்ட இந்த மாதிரி இமோஷனல் பீட்டை போட்டு அவளோட ஆக்டிங் திறமையை காட்டி ஹீரோயினை விரட்ட பிளான் பண்ணிட்டு இருக்கா. இவளோட பிளான் என்னன்னு தெரியாத ஹீரோவும் உண்மையாக தான் இவ பேசிட்டு இருக்கா போல அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கான். கட் பண்ணா இந்த சீனியர் பொண்ணு சொன்னதெல்லாம் நினைச்சு ஹீரோவும் ஃபீல் பண்ணி ரொம்பவே குடிச்சிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயினும் ஹீரோ கொண்டு வந்த கறி பாக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இவன் எங்கே போயிட்டான், ஓ இவன் எனக்காக கறியெல்லாம் கொண்டு வந்திருக்கானா, சரி இவனுக்காக வெயிட் பண்ணலாம், அவனே வந்து நமக்கு சமைச்சு தருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. இங்கே ஹீரோ ரொம்ப குடிச்சிட்டு சம போதையில நடந்து வந்துட்டு இருக்கான். இங்கே ஹீரோயின் ரொம்ப நேரமா எங்கே போயிட்டான் அவன் அப்படின்னு ஹீரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே ஹீரோ வந்துடுறான். ஹீரோ வந்ததும் ஹீரோயின் ரொம்பவே ஆசையாக ஹீரோ கிட்ட ஓடுறா. ஹீரோ செம்ம போதையில் இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு உம் எதுவும் பிரச்சனையா, இதுக்காக இவ்வளோ குடிச்சிருக்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கு ஹீரோவும் அதெல்லாம் உன்னால தான் உன்னாலதான் மிகோ, நீ சீக்கிரமா இங்கிருந்து போயிடு, என் கண்ணு முன்னாடி நீ இனிமே வராத, எனக்கு நீ இனிமே வேண்டவே வேண்டாம், எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா செத்து போயிடலாம் போல இருக்கு, எல்லாமே உன்னால தான், எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், சீக்கிரமா இங்கிருந்து போயிடு மிகோ ப்ளீஸ் அப்படின்னு ஹீரோ பெரிய குண்டத்துக்கு ஹீரோயின் தலையில போடுறான். இதை கேட்ட ஹீரோயின் ரொம்பவே ஷாக் ஆயிடுறா. என்ன சொல்ற உங், எதுக்காக இப்படிலாம் பேசுற அப்படின்னு கேட்குறா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இப்போவே போயிடு மிகோ அப்படின்னு சொல்லிட்டு போதையில் உளறிட்டு அப்படியே தூங்கிடுறான் ஹீரோ. உடனே ஹீரோயினும் ரொம்பவே மனசுடைஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறா. சரி உங்க நான் போயிடுறேன், இப்போவே போயிடுறேன், உன்னுடைய உடம்பு நல்லாவே சரியாயிடுச்சு, அதனால நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கா ஹீரோயின்.